எப்பவும் ஒரே மாதிரி வெங்காய சட்னி, தக்காளி சட்னி, தேங்காய் சட்னி இந்த மாதிரி செய்யாமல் ஒரு டிஃப்ரெண்ட்டான சட்னி செஞ்சிடலாம் வாங்க. இது பார்த்தீங்கன்னா சாதத்துக்கும் நல்லாயிருக்கும், அதே டைம் சப்பாத்தி, தோசை எல்லாத்துக்குமே ஒரு அல்டிமேட்டான டேஸ்ட்னு சொல்லலாம். அதுதாங்க கேரளாலே ரொம்ப ஸ்பெஷலாக மாங்காயை வச்சு செய்யக்கூடிய மாங்காய் சம்மந்தி சட்னி. இதுக்கு நம்ம ஃப்ரெஷ்ஷான மாங்காய் பறிக்க தோட்டத்துக்கு போகலாம் வாங்க. மாங்காயை வச்சு எப்படி செய்வோம்னு சொல்லி யோசிக்கிறீங்களா? ஸோ அதுதாங்க ரொம்ப ரொம்ப டேஸ்டான ஒரு மாங்காய் சட்னி தான் நம்ம செய்ய போகிறோம். இது பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷான மாங்காய், அதாவது இமாம் பசத் மாங்காய் தாங்க எடுத்திருக்கேன். இது பார்த்தீங்கன்னா ரொம்பவும் புளிக்காது, அதே டைம் பார்த்தீங்கன்னா ரொம்பவும் துவர்க்காது, ரொம்ப சூப்பராக இருக்கும். இது பழம் வந்து செம்ம செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அதில் ஒன்று ஃப்ரெஷ்ஷாக பறிச்சாச்சு. இதை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நம்ம தோல் சீவிக்கலாம். நீங்கள் வந்து இமாம் பசத் மாங்காய் இல்லாட்டினாலும் பரவாயில்ல, எந்த மாங்காயாக இருந்தாலும் இந்த டிஷ் வந்து ரொம்ப சூப்பர் தான் சொல்லணும். இப்போ மாங்காய் எடுத்துகிட்டு அது மேலே உள்ள தோல்கள்லாம் சீவிடலாம். ஸோ மாங்காயை வச்சு பார்த்தீங்கன்னா மாங்காய் பச்சடி, மாங்காய் புளிக்குழம்பு எல்லாமே செய்வாங்க. ஆனால் இந்த மாங்காயில் நம்ம கேரளாவில் ஸ்பெஷலாக செய்யக்கூடிய மாங்காய் சம்மந்தி சட்னி தான் செய்ய போகிறோம். இது பார்த்தீங்கன்னா ரொம்பவே டேஸ்ட் அல்டிமேட்டுங்க. இதை வந்து மாங்காயை வந்து இப்போ தோலெல்லாம் சீவிட்டு நம்ம குட்டி குட்டி பீசஸாக போட்டுக்கலாம். இது பார்த்தீங்கன்னா துவையாலாவும் செய்வாங்க. நான் நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து மாங்காய் சம்மந்தி துவையால் வந்து வீடியோ அப்லோட் பண்ணுறேன். ஸோ இப்போ வந்து நம்ம சட்னி தான் செய்ய போகிறோம். இப்போ தோல்லாம் பாருங்கள் எடுத்தாச்சு. எடுத்துட்டு நல்லா வாஷ் பண்ணிட்டு குட்டி குட்டி பீஸாக வந்து இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் வந்து இதில் வந்து நம்ம நார்மலாக நம்ம தேங்காய் சட்னிக்கு போல் கொஞ்சம் தேங்காயும் நம்ம துருவி வச்சுக்கலாம். துருவி வச்சுட்டு இதை வந்து ஈஸியாக வந்து செஞ்சிடலாம். உங்கள்கிட்ட தோல் சீவுறது இருந்தால் அதில் வந்து சீவினிங்கன்னா ஈஸியாக இருக்கும். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு நம்ம சட்னி செய்ய ஆரம்பிச்சலாம் வாங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா சுத்தமான நல்லெண்ணெய் தான் சேர்த்துருக்கேன். ஒரு ஸ்பூன்லேருந்து ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ஒரு நாலஞ்சு காய்ந்த மிளகாய் போட்டு இதை லைட்டாக வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இதை அப்படியே வந்து ஒரு பிளேட்டில் வந்து மாற்றி வச்சுக்கோங்க. அவ்வளோதாங்க. மற்றது எதுவுமே வந்து நம்ம வந்து வறுக்க தேவையில்லை, அப்படியே ஃப்ரெஷ்ஷாகவே போட்டுடலாம். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். அந்த மிக்சி ஜாரில் நாலஞ்சு காய்ந்த மிளகாய் சேர்த்துக்கோங்க. இதோட பார்த்தீங்கன்னா குட்டி இஞ்சி வந்து ஒரு நாலு பீஸ் இஞ்சி சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து சின்ன வெங்காயம் நம்ம எடுத்துக்கலாம். சின்ன வெங்காயம் ஒரு பத்து வெங்காயம் மெலிசாக வந்து குட்டி குட்டி வெங்காயமாக எடுத்து இதில் தோலை உரித்து இதில் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த வெங்காயத்தோட ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிள்ளை சேர்த்துக்கலாம். கருவேப்பிள்ளை பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக வந்து ஒரு கரெக்டாக வந்து ஒரு பத்து கருவேப்பிள்ளை போட்டிங்கன்னா போதும். இதோட சேர்த்து அடுத்ததாவது நம்ம சேர்க்கக்கூடிய பொருள் தாங்க மாங்காய். மாங்காயை வந்து நம்ம தோல் சீவி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதில் வந்து ஒரு கப்பு மாங்காய் எடுத்துக்கலாம். ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேமிலியே தாராளமாக சாப்பிடலாம். இப்போ அரை கப்பு தேங்காய் துருவல் எடுத்துக்கலாம். இப்போ தேவையான அளவு தண்ணியும் உப்பும் சேர்த்துக்கலாம். உப்பும் சேர்த்து வந்து லைட்டாக கொர கொரன்னு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். துவையலுக்கு பார்த்தீங்கன்னா அப்படியே நம்ம அரைப்போம். இப்போ சட்னிக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நான் தண்ணி விட்டு அரைச்சிருக்கேன். இது வந்து செம்ம செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்னு தான் சொல்லணும். இதில் ஃபைனலாக வந்து இதோட டேஸ்ட் இன்னமும் அல்டிமேட்டாக இருக்கிறதுக்குனால குக்கிங் ஆயில் சேர்த்து கடுகுளுந்தம் பருப்பு சேர்த்து நம்ம எப்பவும் போல் ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை போட்டு ரெண்டு காய்ந்த மிளகாய் கிள்ளி போட்டு தாளித்து இதில் சேர்த்துட்டிங்க அவ்வளோதாங்க. இந்த மாங்காய் சம்மந்தி சட்னிக்கு அடிட்டே ஆயிடுவாங்க. அந்தளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஸோ அப்புறம் என்னங்க, இட்லி, தோசை, சப்பாத்திக்கு எல்லாமே எப்பவும் ஒரே மாதிரி சட்னி செய்யாமல் இந்த மாதிரி மாங்காய் சீசனில் கிடைக்கக்கூடிய மாங்காயை வச்சு மாங்காய் சம்மந்தி சட்னி இப்படி ஒரு அல்டிமேட்டான டேஸ்ட்டில் செஞ்சு அசத்திடுங்க. ஸோ செம்ம செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ நான் இன்றைக்கி செஞ்சு காமிச்சிருக்கேன் இந்த மாங்காய் சம்மந்தி சட்னி வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம வீடியோக்கு மறந்துடாமல் லைக் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி வித்தியாசமான வீடியோக்கள் வேணால் நம்ம பேஜை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்புறம் என்னங்க, சீசன் டைமில் கிடைக்கக்கூடிய மாங்காயை வச்சுட்டு என்ன டிஷ் தான் செய்யறதுன்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோவை நீங்கள் சேவ் பண்ணிட்டு இன்றைக்கே இப்போவே நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you. Thanks for வாட்சிங்.